நாடு முழுவதும் தீபாவளி கொண்டாட்டங்கள் களை கட்டி வரும் நிலையில் தீபாவளிக்கென எந்த அறிகுறியும் இல்லாமல் வழக்கமான பணிகளில் ஈடுபட்டு வரும் மாம்பட்டி சுற்றுவட்டார கிராம மக்கள். காரணம் என்ன? கட்டுப்பாடுகள் விதித்தது யார்? பார்க்கலாம் இந்த தொகுப்பில்.
சிவகங்கையில் முன்னோர் வாக்கை கடைபிடித்தும் ஊர்க்கட்டுப்பாட்டுக்கு மதிப்பளித்தும் எழுபத்தி ஓரு ஆண்டுகளுக்கும் மேலாக தீபாவளியை கொண்டாடாமல் மாம்பட்டி சுற்று வட்டார கிராம மக்கள் இருந்து வருகின்றனர். ஏரியூர் அருகே உள்ள மாம்பட்டியை தலைமை கிராமமாக கொண்ட ஒப்பிலான்பட்டி, சந்திரப்பட்டி, தும்பப்பட்டி உள்ளிட்ட பத்து கிராமங்களை சேர்ந்தவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் தீபாவளி கொண்டாடுவதில்லை. முந்தைய காலங்களில் வறுமையால் கடன் வாங்கி விவசாயம் செய்து அறுவடைக்கு பின் கடனை வட்டியோடு செலுத்துவது வழக்கம். அந்த காலகட்டத்தில் தீபாவளி பண்டிகைக்கும் கடன் வாங்கி இரு கடன்களையும் செலுத்த முடியாமல் கிராம மக்கள் மிகுந்த கஷ்டத்திற்கு ஆளாகினர். இதனால் ஐப்பசி மாதத்தில் வேளாண் பணிகள் பாதிக்காமல் இருக்கவும் கிராம மக்களை கடனிலிருந்து மீட்க வேண்டும் என்பதற்காகவும் பத்து பட்டி கிராம மக்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் ஒன்று கூடி தீபாவளிக்கு தடை விதித்தனர்.
விவசாயமும் தீபாவளியும் ஒரே டைமாக வருது. அந்த நேரம் மக்கள் காசு சரி பண்ணுறதுக்கு முடியாமல் தீபாவளியை விட்டுடலாம்னு ஏகமனதாக கிராமத்தில் எல்லோரும் சேர்ந்து முடிவு பண்ணி நிப்பாட்டினார். ஆனால் எனக்கு பத்து வயசு இருக்கும். எனக்கு இப்போ எண்பது வயசு, பத்து வயசு. அதிலேருந்து இது வரைக்கும் கொண்டாடுறதில்லை.
ஏன்னா எங்கள் ஊர் வந்து மெ மெயின் வந்து முக்கியமாக தொழில் வந்து விவசாயம் தான். அந்த டைமில் விவசாய டைமில் தான் தீபாவளி வரும் பெரும்பாலும். அதனால் இருக்கிற உரம் தரமெல்லாம் போடுறதுக்கு சிரமமாக இருந்துச்சுன்னு சொல்லி ஊரில் ஏற்கனவே இந்த பெரியவங்க எல்லாம் ஒன்று கூடி ஊரில் எல்லாம் பேசி முடிவு பண்ணி அதை நிப்பாட்டி வச்சுருக்காங்க. இன்றைக்கி வரைக்கும் அதை நாங்கள் அதை ஃபாலோ பண்ணிட்டு வரோம். அதாவது எங்கள் ஊர்லேருந்து கல்யாணம் பண்ணி போகிறவங்க கூட அதை ஃபாலோ இது பண்ணுவாங்க.
பலகாரம் வச்சு அன்னைக்கு பண்ண மாட்டோம்.
பலகார பிரச்சனை எதுவும் பண்ண மாட்டோம் நாங்கள். அதான் நீங்கள் பார்த்துருக்கீல்ல, தீபாவளிங்கிற எந்த சோடுமே இருக்காது இந்த ஊரில். தீபாவளிங்கிற ஒரு எண்ண உணர்வு எங்களுக்கு இருக்க.
அப்போது முதல் இந்த பத்து கிராம மக்களும் தீபாவளியை கொண்டாடுவதில்லை. வசதி வாய்ப்புகள் மாறினாலும் ஊர்க்கட்டுப்பாட்டை இன்றளவும் கடைபிடிக்கின்றனர்.
பிள்ளைங்கள் வந்து ஏற்றுக்கக்கூடிய வந்து காலம் இல்லைங்கும்போது அதை வந்து நம்ம வந்து இன்னமும் வந்து அவங்கள வந்து அது முன்னோர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை வந்து நம்ம செஞ்சு தான் ஆகணும். நம்ம அந்த மு வழிமுறைகளை நம்ம பின்பற்றலை அப்படின்னா நமக்கு வந்து கடவுள் வந்து அந்த வெடி வெடி கையில் வந்து வெடி இதுன்றது, என்ன கையில் வந்து சமைக்கும்போது செய்கிறது, என்ன பலகாரங்கள்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி பிள்ளைங்களை வந்து நம்ம வந்து ஆரம்ப காலத்துலேருந்து அதை சொல்லி நம்ம கொண்டு வரணும்.
மூன்று தலைமுறையாக ஒற்றுமையாக ஊர்க்கட்டுப்பாட்டை கடைபிடித்து வரும் மக்கள் மாறாக தைப்பொங்கலை கோலாகலமாக கொண்டாடி மகிழ்வதாக பூரிப்புடன் தெரிவிக்கின்றனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.